கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அப்புறம்
அபிராமி அம்மா ரேவதியை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறமா ரேவதி இன்னும் கார்த்தியை புரிஞ்சுக்காம இருக்கா. அவளுக்கு நிறைய எடுத்து சொல்லி எப்படியாவது கார்த்தியும் ரேவதியும் ஒண்ணு சேர்த்து வைக்கணுமா. கார்த்தியை தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்கிற ரேவதி கார்த்தியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கணும்னா அவங்க ரெண்டு பேரும் வெளியில எங்கேயாவது வந்து போகணும். அதுக்கு நீங்க தாமா ஏதாவது ஒரு வழி பண்ணி கல்யாணத்தை நடத்தி வச்ச மாதிரியே அவங்க ரெண்டு பேரும் வந்து போற மாதிரி ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க அபிராமி. அபிராமி, இவ்வளவுதானே உன்னோட ஆசை, விடு எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க பாட்டி.
உடனே
உடனே மயில் வாகனத்துக்கு போன் பண்றாங்க. டே மயிலு, எங்க இருக்க? பாட்டி சொல்லுங்க பாட்டி, என்ன விஷயம்? எப்பா எனக்கு ஒரே ஆசை அப்படிங்கிறாங்க பாட்டி. அதுதான் நீங்க நினைச்ச மாதிரி நல்லபடியா உங்க ஆசை நிறைவேறிச்சல்ல, உங்க பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணத்தை பண்ணியாச்சு. நீங்க நினைச்ச மாதிரியே சாந்தி முகூர்த்தத்துக்கும் உங்க வீட்டுல இருந்தே பலகாரம், பல வகைகள், கட்டில், மெத்தை இப்படி எல்லாம் கொடுத்து அசத்திட்டீங்களே, இன்னும் என்ன பாட்டி ஆசை உங்களுக்கு சொல்லுங்க, நான் நிறைவேற்றுறேங்கிறாங்க மயில் வாகனம்.
எப்பா என்
அதோட முடிஞ்சதா என்ன? பேத்திக்கும் பேரனுக்கும் முத முத என் கையால சமையல் பண்ணி பரிமாறணும்ப்பா.
அவங்க
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் விருந்து வைக்கணும், அதுக்கான ஏற்பாடு ஏதாவது ஒன்று பண்ணுப்பா, அப்பதான் என்னோட ஆசை பூர்த்தி அடையுங்கிறாங்க பாட்டி. ஐயோ பாட்டி, என்னது இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க, நான் எப்படி அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சம்மதம் வாங்கட்டும்?
இதுல
இதுல ரேவதி வேற அப்படியே சீறிக்கிட்டு நிக்கிறா. என்ன சொல்லி சமாதானம் பண்றதுன்னு எனக்கு தெரியல பாட்டி. இப்பதான் நம்ம கார்த்தியோட அம்மா வந்துட்டு போனாங்க. அவங்க வரும்போது ஏதோ நம்ம அத்தை வீட்டுல இல்லை இருந்திருந்தாங்க, இவங்களோட மகன் தானே தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டுல பெரிய குழப்பம் மட்டும் இல்ல, சரியான பெரிய வெடியே வெடிச்சிருக்கும் தெரியுமா பாட்டி. எப்படியோ அந்த நேரம் நல்ல நேரம். அப்பவங்க பார்த்து நானும் மாமாவும் தான் சேர்ந்து சாமுண்டீஸ்வரி அத்தைய ஏதோ இந்த சூழல ஏதோ ஒரு வேலையை காட்டி அங்க அனுப்பிட்டோம்.
செங்கல்
இல்லைன்னா முடிஞ்சது கதை. அபிராமி அம்மா வரும்போது சாமுண்டீஸ்வரி இருந்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிருக்கும் பாட்டி. ஏதோ இது வரைக்கும் நம்ம தப்பிச்சோன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப என்னடானா நீங்க ரேவதிக்கு விருந்து வைக்கிறேன்னு சொல்றீங்க, இதை அத்தை ஒத்துக்குவாங்களான்னு தெரியலையே.
இப்ப
நீ சொல்லிப்பாரு மயிலு, அத்தையாவது சொத்தையாவது. என் பேத்தி இது வரைக்கும் இந்த வீட்டுக்கு வந்ததே இல்லப்பா, ஒரு தடவையாவது இந்த வீட்டுக்கு வரணும், என் கையால நான் பரிமாறணும், அவளும் இங்க சாப்பிடணும், எல்லாத்தையும் எடுத்து வளர்த்ததான் எங்களுக்கு குடுப்பனை இல்லாம போச்சு.
அவ
இப்ப பேத்தியும் பேரனும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேளை விருந்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன், என்னோட ஆசையை எப்படியாவது நிறைவேற்றுப்பான்னு கேட்கறாங்க பாட்டி. ஐயோ பாட்டி, இவ்வளவு நாளா நினைச்ச ஆசையெல்லாம் நிறைவேறிச்சு, ஆனா இந்த ஆசைக்கு தான் நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியலையே பாட்டி. சரி, நான் அத்தை கிட்ட உங்களை வெறுப்பேத்துற மாதிரி பேசினா நிச்சயமா ரேவதியும் ராஜாவையும் அனுப்பி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் பேசி பாக்குறேன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் போய் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க. அத்தை அத்தை ஒரு விஷயம் தெரியுமாங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது உங்க மாமியார் இருக்காங்கல்ல, கார்த்திக்கும் நம்ம ரேவதிக்கும் விருந்து வைக்கணும்னு கூப்பிடுறாங்க. சேச்சே, அந்த விருந்துக்கு யாராவது வருவாங்களா? நான் மாட்டேன்னு சொல்லிட்டேனே, எங்க அத்தைக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்னேங்கிறாங்க.
மாப்பிள்ளை
எதுக்காக அப்படி சொன்னீங்க? என் வீட்டு டிரைவரை மாப்பிள்ளையாக்கிட்டான்னு சொல்லி அந்த கிழவி இலக்காரமா நினைச்சிருப்பா. அவ மூஞ்சில கறியை பூசுற மாதிரி என் வீட்டு மாப்பிள்ளைய அவ வீட்டுக்கு அனுப்பி அவ கையால பரிமாறி என் மாப்பிள்ளையோட எச்ச இலைய அவளை எடுக்க வைக்கணும். என் மாப்பிள்ளையோட எச்ச இலைய எடுக்கட்டும் அந்த கிழவி, ஒரு வேலை தானே, என் மாப்பிள்ளையும் பொண்ணும் போயிட்டு வரட்டுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இதை
கேட்டதும் மயில் வாகனத்துக்கு அப்படியே உச்சி கொழுந்து போச்சு. அப்பாடா, எப்படியோ அத்தை கிட்ட சம்மதம் வாங்கியாச்சு, ரொம்ப நல்லதா போச்சு.
எப்படியோ
நாம நினைச்சதெல்லாம் ஒன்னா நடக்குது, நமக்கு நல்ல நேரம் தான் நினைக்கிறாங்க மயில் வாகனம்.
உடனே
மயில் வாகனம் ராஜராஜன் கிட்ட போய் சொல்றாங்க, மாமா மாமா ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? பாட்டி நம்ம கார்த்தியையும் ரேவதியையும் விருந்துக்கு கூப்பிட்டு இருக்காங்க, நான் கூட எங்க அத்தை வேண்டான்னு சொல்லிடுவாங்களோன்னு நினைச்சேன். அத்தை சொல்றாங்க, அப்படியா, என் வீட்டு டிரைவர் கிழவி வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டுட்டு எச்ச இலையை எடுக்கட்டும் கிழவின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த அவங்க பேர்
என்னோட எச்ச இலையை எடுக்கிறதுக்கு அவங்க இலக்கு என்ன கசக்குதா புரிஞ்சுக்காம சொன்னாங்க.
அத்தை
ஆனா இதுல எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் நடக்குது பாத்தீங்களா? நம்ம கார்த்தியும் ரேவதியும் நாளைக்கு அங்க விருந்துக்கு அனுப்பிச்சு வைக்கலாமாங்கிறாங்க மயில் வாகனம். அப்படியே மாப்பிள்ள சொல்றீங்க? எங்க அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு எங்க அம்மா கையால சாப்பிட்டு வரட்டும்.
எனக்கு
தான் அந்த குடுப்பினை இல்லாம போச்சு, என் பொண்ணாவது அந்த வீட்டுக்கு போயிட்டு வரட்டும்.
அப்பா
அப்பாடா எப்படியோ கார்த்தி இந்த வீட்டுக்கு வந்த நேரம் எங்க அம்மா அப்பாவாவது பேத்திகளை பார்த்து சந்தோஷப்பட்டுன்னு நினைக்கிறாங்க ராஜராஜேஸ்வரி.
சாமன்
ரேவதியும் கார்த்தியும் அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ரேவதியும் பாட்டி வீட்டுக்கு போற சந்தோஷத்துல பாட்டி வீட்டுக்கு தானே நான் போயிட்டு வரேங்கிறாங்க ரேவதி. கூடவே கார்த்தியும் எதுவும் பேசாம அமைதியா ரேவதி கூட போயிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா ரேவதியும் கார்த்தியும் அனுப்பி வைக்கிறாங்க. கார்த்தி வீட்டுக்கு போனதுமே கார்த்தியை சட்டை பண்ணிக்காம ரேவதி வீட்டுக்குள்ள போறாங்க. பாட்டி வீட்டுல தடபுடலான விருந்து ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என் பேத்தியும் பேரனும் வர்றாங்க. எவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் என் பேத்தி என் வீட்டுக்குள்ள வர்றா. முத வர வரும்போது அவளுக்கு ஆரத்தி எடுக்கணும், எல்லாம் ரெடி பண்ணி வைங்கன்னு சொல்லி பாட்டி பரபரப்பா அங்க அங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் ரேவதியும் ஜோடியா நிறுத்தி உள்ள வாங்கன்னு வரவேற்பு கொடுக்குறாங்க பாட்டி. எவ்வளவு நாள் ஆச்சு நீ எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள வரமாட்டியான்னு ஏக்கத்தோட கிடந்த இன்னைக்கு அந்த ஆசை நிறைவேறிடுச்சு. பாட்டி முருகனை வேண்டிக்கிட்டு நன்றி சொல்றாங்க. கார்த்தியும் ரேவதியும் வந்ததும் பாட்டி தான் நான் என் கையால பரிமாறுவேன் உங்க ரெண்டு பேத்துக்குன்னு சொல்லி கிழக்கு பார்த்து கோர வச்சு தலவாழ இலை போட்டு பலகாரங்கள் வச்சு நிறைய விதவிதமா சமைச்சு வச்சிருக்காங்க.
சி
கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்கப்பா, வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு மனசார பரிமாறுறாங்க.
எப்படி
ஒரு நாள் வராதான்னு எத்தனை நாள் ஏக்கத்தோட கிடந்த தெரியுமா? அம்மாடி ரேவதி நீ இன்னைக்கு தான் முத முத வந்திருக்க, இனிப்படுத்து சாப்பிடுன்னு பாட்டி மாத்தி மாத்தி அதை இதையும் ஊட்டி விடுறாங்க. ரேவதியும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு நான் வீட்டை சுத்தி பாக்குறேங்கிறாங்க.
பாட்டி
பாரடியம்மா பாரு பாரு, தாத்தா கொள்ளு தாத்தா இப்படி எல்லாரும் வாழ்ந்த வீடு தான் இந்த வீடு, போய் சுத்தி பாராத்தா, கார்த்தி நீயும் போப்பா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி சாப்பிட்டு திரும்பி பாக்குறாங்க. அங்க ரேவதி இருக்கிற திசையில பாட்டி தாத்தா கார்த்தி மூணு பேரும் இருக்கிற போட்டோவை எங்க ரேவதி பாத்துறாளோன்னு ஓட்டமா ஓடி போய் அந்த போட்டோவை மறைச்சு வைக்க போறாங்க கார்த்தி.
போயிட்டு
கார்த்தி கிட்ட வந்ததுமே அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்காத மாதிரி போய்கிட்டு இருக்கிறாங்க ரேவதி.
அந்த
நேரம் பார்த்தா அந்த போட்டோவை கார்த்தி மறைச்சு வச்சிடறாங்க.
தாத்தா.
பாட்டியோட பேரன் அத்தை பையன் கார்த்தி தானுங்கிறதே தெரியாமையே ரேவதி அங்கங்க சுத்தி பார்த்துட்டு வராங்க. கார்த்தியும் பாட்டி அப்பப்ப கார்த்தி தன் பேரன் தான்னு ஜாடமாடியா ரேவதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரேவதி புரிஞ்சுக்கிற நாள் எப்ப வருங்கிறதையும் நாம அவளோட எதிர்பார்க்கலாம்.